இப்போ நான் இன்னைக்கு வந்து ஒரு ஆட்டோ டிரைவரா யூனிஃபார்ம் பர்ஃபெக்டா போட்டு ரோட்ல நிக்கிறேன்னா என்ன அதிகாரி அதிக பெரிய அதிகாரி பார்த்தா சரி அந்த வண்டியை அமுச்சு விடணும் நைட்ல நான் போனா. இப்போ நீ ஆட்டோ போட்டுன்னு ஒரு டிஷர்ட் போட்டு நான் ஆட்டோ ஓட்டதான் உன்னை மடி உள்ளதான் தூக்கி போடணும், உன் மேல ஃபைன் தான் போடணும். அப்பதான் நீ திருந்துவ, அடுத்த வாட்டி யூனிஃபார்ம் பர்ஃபெக்டா போடுவ. சீனியாரிட்டியா முறைப்படி வண்டி ஓட்டுறவங்க டிரைவர் தப்பு செய்ய மாட்டாங்க. இந்த புதுசா வர பசங்க தான் இந்த தப்பு செய்யுதுங்க. டிஷர்ட் போட்டுன்னு ஓட்டுறது, இந்த வாயில பாக்கு போட்டுன்னு ஓட்டுறது, கானா பாட்டு கேட்டுன்னு ஓட்டுறது, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பசங்க தான் பண்றது. நீங்க சொல்றதான் சொல்றேன், புதுசா வர பசங்க ஏதோ இடம் உடம்பு பண்ணுதுன்னா அது நாங்கெல்லாம் பொறுப்பேற்றுக்க முடியாது. நாங்க எங்க டிரைவிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமா அந்த லைன்ல இருக்கேன். யூனிஃபார்ம்ல ஒரு நாளும் நான் ஆட்டோ ஸ்டேரிங் தொட்டதே கிடையாது. எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு வெளியே போகணுன்னா தான் அப்போட சட்டையை ஃப்ரண்ட்ல மாட்டின்னு தான் போகணும். பட்டினப்பாக்கம் ரூட்ல ஃபுல்லாக ஓட்டுறது ஃபுல்லாக ரேஸ் ட்ராக் பசங்க தான். எவ்வளோ பைக் தெரியுமா ஓட்டுறானுங்க. நான் போயிட்டு இருப்பேன், நானே ரெண்டு மூணு வாட்டி என் நெஞ்சு அதிர்ச்சி வந்துக்குது. சல்லு சல்லு சல்லுன்னு போகணுங்க, அப்படியே ஒட்டி நூல் ஓட்டின மாதிரி போகணுங்க. நான் இப்படி லைட்டாக ஒரு திருப்பு திருப்பினா அவனுங்க தான் சேதாரம். அப்போ யார் மேலே ஃபால்ட் வரும்? ரீசனாக பார்த்தா எங்களுக்கு டூ வீலர் வழியே விடுறது இல்லை. வண்டி இவ்வளோ கேப் இருந்தாலும் டூ வீலர் ஆட்டோ இடிச்சுக்கிட்டு நான் சாரி ஒரே வார்த்தை.
எஸ், PanIndiaNews நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நான் மட்டும் இல்லை, நம்மளோட அண்ணா ஆட்டோ டிரைவர் இருக்காரு. வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
ஆனால் போன எபிசோடில் உங்களோட கருத்து சொன்னீங்க, rapido பற்றியும் சரி ஓலா பற்றியும் சரி. உங்களுக்கு வந்துட்டு rapido ஓட்டுறவங்க மேலே கோவம் இல்லை, அந்த நிர்வாகத்து மேலே தான் கோவம். அதே மாதிரி நீங்கள் கேட்ட கோரிக்கை டெஃபினட்டாக வந்துட்டு நிலைவேல வரணும், எல்லாமே வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சுன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம்னா. இப்போ வந்துட்டு இன்னும் ஒரு சில குற்றச்சாட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோ ஓட்டுறவங்க சில பேரெல்லாம் வந்துட்டு சில சப்ஸ்டன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு சில பேர் வந்துட்டு குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்க, அதனால வந்துட்டு நிறைய பாதிப்பெல்லாம் நடக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னா?
காவல்துறை தான் தண்டிக்கணும், காவல்துறை தான் தண்டிக்கணும். இப்போ நான் இன்னைக்கு வந்து ஒரு ஆட்டோ டிரைவரா யூனிஃபார்ம் பர்ஃபெக்டாக போட்டு ரோட்டில் நிற்கிறேன்னா என்ன அதிகாரி அதிக பெரிய அதிகாரி பார்த்தா கூட சரி அந்த வண்டியை அமுச்சு விடணும் நைட்டில் நான் போனால். இப்போ நீ ஆப் டோசர் போட்டுன்னு ஒரு டிஷர்ட் போட்டு நான் ஆட்டோ ஓட்டதான் உன்னை மடி உள்ளதான் தூக்கி போடணும், உன் மேலே ஃபைன் தான் போடணும். அப்போ தான் நீ திருந்துவ, அடுத்த வாட்டி யூனிஃபார்ம் பர்ஃபெக்டாக போடுவ.
ஆனால் அப்படி ஃபைன் போட்டால் கூட சில டைம் காவல்துறை கிட்டே சண்டைக்கு போகிறாங்களே.
அதே எப்படி ஃபைன் போட்டா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போ. ட்ரிங்கிங் கேஸுக்கு போனால் ஒரு வாட்டி வான் பண்ணுறீங்க, ரெண்டாவது வாட்டி லைசன்ஸில் ஓட்ட போடுறீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் எடுத்துட்டு வாங்க. தப்பு பண்ணால் யாராவது இருந்தாலும் தண்டிச்சு தானே ஆகணும். தப்பு பண்ணுறான்னா தண்டிச்சு தான் ஆகணும். இப்போ எனக்கு தெரிஞ்ச பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி டிரைவர் யாரும் தப்பு செய்ய மாட்டாங்க. சீனியாரிட்டியாக முறைப்படி வண்டி ஓட்டுறவங்க டிரைவர் தப்பு செய்ய மாட்டாங்க. இந்த புதுசாக வர பசங்க தான் இந்த தப்பு செய்யுதுங்க. டிஷர்ட் போட்டுன்னு ஓட்டுறது, இந்த வாயில பாக்கு போட்டுன்னு ஓட்டுறது, கானா பாட்டு கேட்டுன்னு ஓட்டுறது, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பசங்க தான் பண்ணுறது.
சரி, ஓகே. இப்போ ஆட்டோ ஓட்டுறதுக்குன்னே வந்துட்டு ஒரு ப்ராசஸ் இருக்கும்ல, ஒரு பிரின்சிபல்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி ஆட்டோ ஓட்டணும்னா ஒரு மனுஷன் எப்படி தான் ஓட்டணும், அது கரெக்டான யூனிஃபார்மு அதெல்லாம் சொல்லுங்க.
கண்டிப்பாக
என்ன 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 மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் அடிப்படையாக அவங்க பார்த்துக்கணும்?
ஆட்டோ ஓட்டணும்னா முதல்ல வந்து டிரைவிங் லைசன்ஸில் பேட்ச் இருக்கணும், ஓகேங்களா?
ஓகே,
ஃபர்ஸ்ட் ஆட்டோ லைசன்ஸ்னு ஒன்று இருந்தது, அதை கேன்சல் பண்ணிட்டு பேட்ச் கம்பல்சரி பேட்ச் இருந்தால் தான் ஆட்டோ ஓட்டணும், ஓகேங்களா? பேசஞ்சருக்கு வரவங்க கிட்ட மரியாதையாக நடந்துக்கணும்.
வாங்க போங்க சாருன்னு தான் கூப்பிடணும். வாடா போடாலும் தப்பான வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? பர்ஃபெக்டாக யூனிஃபார்ம் இருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் பேட்சுக்கு சட்டையில் குத்தணும். சாரி, நானே குத்த மறந்துட்டேன், வண்டியில் இருக்குது. சட்டையில் குத்தணும். கம்பல்சரி நீட்டாக இருக்கணும். நம்மளால் முடிஞ்சால் ஒரு நியூஸ் பேப்பர் கூட வாங்கி பேடி வைக்கலாம், தப்பே கிடையாது. ஒரு ட்ராவலிங் டைமில் அவங்க படிச்சுட்டு வருவாங்க, தப்பு கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு மீட்டர்லாம் கொடுத்தாங்கன்னா எல்லாமே நாங்கள் பண்ணலாம் தான், தப்பே கிடையாது. ஒரு யூனிஃபார்ம் பர்ஃபெக்டாக இருக்கணும்.
யூனிஃபார்ம் கரெக்டாக இருக்கணும், பேட்ச் இருக்கணும்.
மெயின் யூனிஃபார்ம் தான் டிரைவருக்கு. ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வண்டி தொடக்கூடாது. அப்படி தொட்டாங்கன்னா அதுக்கு என்ன நடவடிக்கை காவல்துறை கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தாங்க.
இல்லை இந்த மாதிரி தண்டனை கொடுத்தா கூட ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் வாழ்வாதாரத்துக்கே கஷ்டப்படுறேன், என் மேலே இவ்வளோ பெரிய ஃபைன் போடாதீங்க. ஏன்னா இப்போ டிடிக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் ஃபைனு, அதுக்கு போயிட்டு சண்டை போடுறாங்க இப்போ.
பிரதர், ஃபேமிலியோட போகிறவங்க கம்பல்சரி, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்க யூனிஃபார்ம் போடாமல் போவாங்க.
ஏன்னா
தொழிலுக்குன்னு வரவங்க கம்பல்சரி யூனிஃபார்ம் போட்டு தான் ஓட்டுறோம் நாங்கள்லாம். நீங்கள் சொல்கிறதான் சொல்கிறேன், புதுசாக வர பசங்க ஏதோ இடம் உடம்பு பண்ணுதுன்னா அது நாங்கள்லாம் பொறுப்பேற்றுக்க முடியாது. நாங்கள் எங்கள் டிரைவிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக அந்த லைனில் இருக்கேன். யூனிஃபார்மில் ஒரு நாளும் நான் ஆட்டோ ஸ்டேரிங் தொட்டதே கிடையாது. எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு வெளியே போகணுன்னா தான் அப்போட சட்டையை ஃப்ரண்ட்டில் மாட்டின்னு தான் போகணும். இறங்கணும் இறம் மடங்கினா சட்டையை எடுத்து போட்டுன்னு போய் நின்று பேசுவேன். இதுதான் ரீசன். ஒரு சில சில்லற பசங்க ஏதோ சின்ன சின்ன பசங்க பண்ணுற தப்பு கோசலாம் எல்லா டிரைவரையும் நீங்கள் குறை சொல்லக்கூடாது.
ஆனால் அதுதான் இன்னைக்கு நம்ம ரேட்டிங்ஸ் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பத்தில் அவுட் ஆஃப் எட்டு பேர், இப்போ ஒரு இப்போ ஒரு பத்து லட்சம் ஆட்டோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு எட்டு லட்சம் பேர் இப்படி தான் ஓட்டுனாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு சரியாக வண்டியே ஓட்ட மாட்டுறாங்க, லெஃப்ட்டு சரியாக பார்க்க மாட்டுறாங்க, ரைட்டு சரியாக பார்க்க மாட்டுறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு ஓட்டுறாங்க. ஏன்னா ஆட்டோ ஆட்டோக்காரங்க மேலேயே இன்னைக்கு நிறைய குற்றச்சாட்டு இருக்கு, சரியாக பார்த்து ஓட்ட மாட்டுறாங்க.
அப்போ நீங்கள் ஆர்டிஓ தான் கேட்கணும் இந்த கேள்வி. லைசன்ஸ் அவங்க தான் கொடுத்தாங்க, லெஃப்ட் ரைட்டு பார்க்காத ஏன்பா வண்டி ஓட்டுறா, லைசன்ஸ் ஏன்பா கொடுத்தா ஆர்டிஓ தான் கேட்கணும்.
ஆனால் ஆர்டிஓல ஓட்
ரூல்ஸை மதிக்காம வண்டி ஓட்டினா லைசன்ஸ் கொடுக்குறது யாரு? இப்போ எனக்கு ரூல்ஸை மதிச்சு தான் எனக்கு லைசன்ஸ் ஆர்டிஓ சைன் பண்ணி தராரு. நாங்கள் எட்டு போட்டால் தான் காரை ரிவர்ஸ் எடுத்து கரெக்டாக பார்க் பண்ணால் மட்டும்தான்.
ஆனால் வண்டி ஓட்ட தெரிகிறது வேற. ஏன்னா ஆர்டிஓல உங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்குறாங்கன்னா நீங்க ஆன் ரோடு டிராஃபிக்ல எப்படி ஓட்டுறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கொடுக்க மாட்டாங்க.
இதுக்கு வந்து காவல்துறை தான் ஒரு முடிவு எடுக்கணும். வண்டி தப்பா ஓட்டுறான், ரைட் லெஃப்ட் தெரியாது திருப்புறான், பின்னாடி ஒரு டூ வீலர் வந்து சடனாக திருப்புறான், டூ வீலரில் கீழே வராங்க ஃபேமிலியோட வந்துன்னா கண்டிப்பாக அவங்க தான் பிடிச்சி ஃபைன் போடணும். இப்போ ட்ரிங்கிங் கேஸ் நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்ல போனேன்னா, ஃபர்ஸ்ட் டைம் வார்னிங், ரெண்டாவது டைம் லைசன்ஸில் ஹோல்ஸ் போடுறீங்க, தேர்ட் டைம் ஹோல்ஸ், மூணாவது டைம் லைசன்ஸ் ஹோல்ஸ் போட்டால் லைசன்ஸே ரத்து.
ரத்து.
ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்னிங் கொடுத்து தான் ஆகணும். தப்பு பண்றான்னா கம்பல்சரி வார்னிங் கொடுக்க தப்பு கிடையாது. ஒருத்தன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறான்னா அவனுக்கு உண்டான ஃபைனை போடுறீங்க. எடா கூடமா வண்டி ஓட்டுறான்னா ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி நிக்க வச்சு என்கொயரி பண்ணி அனுப்புங்க.
இல்ல இப்போ இதுக்குன்னே காவல்துறை ஒரு ஒரு ஆட்டோக்காரங்க பின்னாடியும் போக முடியாதுல்ல.
காவல்துறை ஏங்க ஒரு சிக்னலுக்கு ஒரு காவல்துறை அதிகாரி நிக்கிறாருங்க, என்னங்க நீங்க ஏங்க உங்க பின்னாடி போறீங்க?
இல்லைன்னா இப்போ காவல்துறை அது பார்த்து இல்லை வந்துட்டு ஒரு காவலாளர் பார்த்து அதை வந்துட்டு கண்டிக்கிறாருன்னா ஓகே. இப்போ நானே வந்துட்டு வண்டியில போயிட்டு இருக்கேன், என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், நானே இப்போ வண்டியில போயிட்டு இருக்கிறேன், நானே ஆல்மோஸ்ட் பாக்குறேன், நிறைய ஆட்டோக்காரங்க வந்துட்டு லெஃப்ட்டும் பாக்குறது இல்லை ரைட்டும் பாக்குறது இல்லை, அவங்க பாட்டுக்கு லெஃப்ட் வராங்க ரைட் வராங்க. ஏன் இப்போ கூட காலைல வரும்போது இதுதான் நடக்குது. ஒரு சில இடத்துல என்ன நடக்குதுன்னா, ஒரு பஸ் நிக்குது, ஒரு சி ஒரு சின்ன கேப் ஒன்று விட்டாங்கன்னா ஒரு சில டூ வீலர்ஸ் போகலாம். ஆனா அதுலயே எடுத்துட்டு வந்து வேணும்ட்டுன்னு நிப்பாட்டி வச்சுட்டு இல்ல எல்லா இடத்துலயுமே நான் தான் போவேன்னு சொல்லிட்டு நிப்பாட்டினா அது தப்பு தானே.
நீங்க எப்படி சொல்றீங்க? ரீசனா பார்த்தா எங்களுக்கு டூ வீலர் வழியே விடுறது இல்ல. வண்டி இவ்வளவு கேப் இருந்தாலும் டூ வீலர் ஆட்டோ இடிச்சுக்கிட்டு நான் சாரி ஒரே வார்த்தை.
ஆனா அதே ஆட்டோக்காரங்களும் தானே பண்றாங்க.
ஆட்டோக்காரங்க அதான் சொல்றேன்லம்மா, ஏம்மா டூ வீலர்ல ஒரு பத்து பேர் இந்த மாதிரி இருக்கு, ஏன்னா ஆட்டோ டிரைவர்ல ஒரு மூணு பேர் அஞ்சு பேர் இருக்க மாட்டாங்களாமா?
ஆனா டூ வீலர்ல மூணு பேர் இருந்தா ஆட்டோக்காரங்க பத்து பேர் இருக்காங்கண்ணா.
அப்படி சொல்லவே சொல்லாதம்மா. இன்னைக்கு ஒரு சிக்னல்ல எடுத்துக்குமா, ஒரு சிக்னல் எடுத்துக்கோ, ஆட்டோ அதிகமா நிக்குதா டூ வீலர் அதிகமா நிக்குதா?
சரி, நான் இப்ப நான் இல்ல நான் அதிகமா நிக்குது. டூ வீலர் எவ்வளவு ஸ்பேஸ் எடுக்கும், ஆட்டோ எவ்வளவு ஸ்பேஸ் எடுக்கும், எவ்வளவு இடம் எடுக்கும் போறதுக்கு?
ஒரு நாலு இன்ச்சு கேப் எடுக்கும்.
ஆ டூ வீலரு. இது ஆட்டோ.
ஆட்டோ அப்படியே ஒரு எட்டு இன்ச்சு எடுத்துக்கோ.
அப்ப யாருன்னா அடிச்சுட்டு போ, ஆல்மோஸ்ட் நீங்களே சொல்லுங்க.
நாங்க வந்து நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்குமா, சிக்னல் நல்லா மதிப்போம். டூ வீலர் நீங்க மதிக்கிறீங்களா? டூ வீலர் ஓட்டுற நபர் மதிக்கிறாங்களா? கேப் கிடைச்சா போயிடுறீங்க.
ஆனா அதுக்கே வந்துட்டு இப்போ காவல்துறை சைட்ல இருந்து வந்துட்டு எல்லா இடத்துலயுமே சிசிடிவி கேமரா மாட்டு நிறைய ஃபைன் எல்லாம் போட்டுட்டு தான் இருக்காங்க.
சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க தான்,
அது உங்களுக்கும் சரி எனக்கும் சரி எல்லாருக்குமே ஃபைன் ஃபைன் தான், ஓகேவா? பட் நான் என்ன கேட்குறேன்னா ஒரே ஒரு விஷயம் தான், நான் என் பர்சனலி எனக்கு அது வந்துட்டு பயங்கரமா எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு விஷயம். இப்போ ஒரு பஸ் ஒன்று நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பஸ்ஸுக்கு பின்னாடி கரெக்டாக ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டு நிப்பாட்டுறாங்க. ஆனா அந்த கேப்ல கொஞ்சம் இடம் விட்டாங்கன்னா பைக்குக்காரன் போகலாம், ஃப்ரீயா போயிட்டு ஃப்ரண்ட்ல போகலாம். இல்லை நான் இடமே விட மாட்டேன், நான் அங்கே தான் நிற்பேன்னு சொல்லிட்டு நின்னா அது ஆட்டோக்காரங்களோட ஈகோவா இல்லையா?
கண்டிப்பா ஈகோ தான்மா.
அப்போ அது தப்பு தானே? அப்போ இதே நான் சொல்றேன், பத்துல எட்டு பேரை நான் இப்படி தான் பாக்குறேன். அப்போ நான் சொல்லவா பத்து லட்சத்துல எட்டு லட்சம் பேர் வந்துட்டு இப்படி தான் ஓட்டுறாங்கன்னு?
எட்டு லட்சம் பேரு நீ அப்படி சொல்லவே முடியாது, அந்த விஷயத்தை ஏத்துக்க முடியாது. எட்டு லட்சம் பேருன்னு இல்ல, இப்போ ஒரு பத்து பேர் இந்த இடத்துல இருக்கிறோம்னு வச்சுக்கலாம், ஒருத்தன் தப்பு பண்ற தப்பால எட்டு பேரை நீ ஒன்பது பேரை குத்தம் சொல்லக்கூடாது, சரிங்களா? அதுதான் சொல்றேன், அவன் ஓட்ட தெரியாதவன். எனக்கு நான் ஒரு வேலைக்கு போயிருந்தேன், என்னை நிப்பாட்டான், ஆட்டோல சம்பாதிக்கலான்னு எல்லாம் அது இதுன்னு சொல்றாங்கன்னு ஆட்டோ லைனுக்கு வந்துட்டேன், எனக்கு தெரியல, சாரி, அவ்வளவுதான், இதான் சொல்லிட்டு போறானுங்க. ஏன் ஐடி கம்பெனியில் வேலை செய்யற ஒரு பையன் ஆட்டோல வர பையன் சொல்றான், அண்ணா நான் கூட ஆட்டோ வாங்கிட்டேன், வீட்டில் வண்டி நிற்குதுண்ணா. ஏம்மாண்ணா? இல்லை நான் டெய்லி டூ வீலரில் போயிட்டு வந்து கஷ்டமாகுது, ஆட்டோனா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக மழைலாம் வந்தா. ஐடி கம்பெனியில் மாதம் எழுபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறான். அந்த பையன் ஆட்டோ வாங்கி வச்சுக்கிறான், போகும்போது டெய்லி போகும்போது சவாரியா, வரும்போது சவாரியா, கேட்டால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றான். அப்போ அவன் வந்து ஆட்டோ டிரைவரா? இந்த மாதிரி ஒரு சிலர் பண்றதுனால தான் எங்களுக்கு கெட்ட பேர் வருது. ஆட்டோ டிரைவர்னு எங்க தொழிலை மட்டுமே நேசிச்சு நாங்க ஓட்டுறவங்க தப்பு செய்ய மாட்டோம்பா. தொழிலை நேசிக்காத ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறவன் தான் இது மாதிரி பண்றான். நைட்டு ரெண்டு மணிக்கு ஒரு ஆட்டோ தூக்கி நாலு பேர் வரான், ஒரு பெட்ரோல் நிக்கிறாங்க சைதாப்பட்டியில, மடக்குறாங்க, ஆட்டோ நிப்பாட்டு நாலு பேர் எகிரி குடிச்சு ஓடுறான். அந்த ஆட்டோ திடீர்னு வந்த ஆட்டோ, அப்ப அதை ஓட்டணும் ஆட்டோ டிரைவரா? அப்ப அதை ஓட்டணும் ஆட்டோ டிரைவரா? அவன் ஏதோ ரேபரி பண்ணிட்டு வந்துட்டான், வீட்டுல வண்டி விட்டுட்டு தூங்கினுக்கிறான். நாளைக்கு காலையில ஏஞ்சி பார்த்தா தான் அவனுக்கு அந்த வண்டி அங்கே இருக்குதா, என்ன ஆச்சு, அந்த வண்டியில எத்தனை கேஸ் வந்துக்குது, இதெல்லாம் தெரியும். அவன் தூங்கி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துல இந்த வண்டி வேணா செயின் ரேபரியோ இல்லை வேற எதுனா பண்ணிட்டு வந்தாலும் இப்போ யாரை பாதிக்கும்?
அது பைக்லயும் தானே நடக்குது, எல்லாத்துலயுமே நடக்குது அது.
நீ ஆட்டோவை பத்தி இப்ப ஆட்டோ டிரைவரான்னு கேட்கும் போது தான் அந்த கேள்வி எடுத்துட்டு வரேன்.
ஆனா இல்ல, நான் நான் சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டேன், இது என்ன ஈகோவா?
இது ஈகோலாம் ஒண்ணுமே கிடையாதுமா.
ஒரே ஒரு விஷயம்.
டூ வீலருக்கும் ஆட்டோக்கும் ஈகோலாம் எதுவுமே கிடையாதுமா. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம பொறுத்த வரைக்கும் நார்மலாக தனிப்பட்ட முறையில் ஜாலியாக பேசி இந்த மாதிரி போகிறோம். இதில் ஒன்றுமே ஈகோலாம் கிடையாது. ஒரு சிலர் ஓட்ட தெரியாத தப்பு செய்கிறாங்கன்னு சொல்றியா?
ஏன்னா நான் வயசானவங்களும் பார்த்துருக்கேன். இந்த பண்ணி நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு ரொம்ப வயசானவங்க டெஃபினட்டா வந்துட்டு அவங்க அப்பத்துலேருந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருந்திருப்பாங்க, அவங்களும் இதே தான் பண்றாங்க. ஆனா ஒரு சில பேர் இடம் விடுறாங்கண்ணா, நான் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரு சில பேர் தாராளமா இடம் விடுறாங்க, ஒரு சில பேர் வந்துட்டு வேணும்ட்டுனே கொஞ்சம் கோளாறாவும் ஓட்டுறவங்களும் இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் நம்மளை வந்துட்டு அதிகமா இப்போதைக்கு நீங்களே சொல்லுங்க.
இப்போ என்னன்னா இப்போ டிராஃபிக்ல ஏதோ லைட்டாக கட்டுக்கிட்டு அடிச்சிருப்பாங்க, அதை வச்சு நீ பேசிட்டு இருக்கியா என்னன்னு எனக்கு தெரியல.
ஆனா எனக்கு கட் கட்டு கூட நான் சொல்லனா, நான் வள்ளியே விட மாட்டேன் அந்த மாதிரி சந்திக்கும் போது
ஒரு சிலர் வீம்புக்கு பண்றாங்கன்னு என்கிட்ட நீ சொல்ற, இருக்கலாமா?
ஆமா
நான் இல்லைன்னா சொல்லலாமா? அதான் சொல்றேன்ல, ரீசனா ஒரு அவனுக்கு அன்னைக்கு நிலைமைக்கு மனநிலை என்னவோ என்ன பிரச்சனையோ, நீ ஆறு அடிச்சதுனால இப்போ எனக்கெல்லாம் பின்னாடி ஆறு அடிச்சா நான் வழி விட மாட்டேன். ஒரு வாட்டி ஆறு அடிச்சுட்டா ஓகே ரைட், ஏதோ வழி அர்ஜென்ட் பழுது நம்ம ஒதுங்கலாம். சும்மா விளையாட்டுக்கெல்லாம் அடிச்சுன்னு வர பசங்களாம் டூ வீலர்ல பசங்களாம் பார்த்துக்கிறேன். இந்த ரூட்ஸ் ஆறுனா மாட்டிக்கிட்டு பாவம் கன்சீவ் முன்னாடிலாம் எப்படி திரும்ப ஆறு அடிச்சுட்டு வரானுங்க, எவ்வளோ அமங்கலம் தெரியுமா பண்றானுங்க டூ வீலர்ல. டூ வீலருக்கு நீ இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி பேசுறிய, என்னென்ன அமங்கலம் தெரியுமா பண்றானுங்க. அடையாறு பெசன்ட் நகர்லேருந்து கிண்டி ரூட்ல ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஆனா பாரு எப்படி ஓட்டணும் தெரியுமா ட்ராக்கு. அது ட்ராக் ஓட்டுற ரோடு அது.
இது டெஃபினட்டா
போங்க ஈசிஆர்ல போங்க, அப்படி என்ன போய் என்ன ஆகட்டும்.
இது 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 டெஃபினட்டா வந்துட்டு காவல்துறை தான்,
பொதுமக்கள் இடைஞ்சல் எவ்வளோ பசங்க தெரியுமா விழுந்து. தப்பு யார் செஞ்சாலும் காவல்துறை முடிவெடுத்து தான் ஆகணும், சரியா? பட்டினப்பாக்கம் ரூட்ல ஃபுல்லா ஓட்டுறது ஃபுல்லா ரேஸ் ட்ராக் பசங்க தான். எவ்வளோ பைக் தெரியுமா ஓட்டுறானுங்க. நான் போயிட்டு இருப்பேன், நானே ரெண்டு மூணு வாட்டி என் நெஞ்சு அதிர்ச்சி வந்துக்குது. சல்லு சல்லு சல்லுன்னு போகணுங்க, அப்படியே ஒட்டி நூல் ஓட்டின மாதிரி போகணுங்க. நான் இப்படி லைட்டா ஒரு திருப்பு திருப்பினா அவனுங்க தான் சேதாரம். அப்போ யார் மேலே ஃபால்ட் வரும்? ஆட்டோ டிரைவர் மேலே தான் ஃபால்ட் வரும்.
இவங்க மேலதான் ஃபால்ட்.
ஆட்டோக்காரன் தட்டிட்டான், ஆட்டோக்காரன் தட்டிட்டான். அது என்னன்னு தெரியல, ஆட்டோக்காரனாலே எல்லாருக்கும் ஒரு இழிச்ச வாயினா போயாச்சு. இல்லை பொதுவாகவே சொல்றேன், கஸ்டமர் கூட சரி, மழை பெய்யுது, ஒரு கார்ல நீ போற ஒரு இடத்துக்கு முட்டி அளவு தண்ணி, காரை எடுத்துமே ஒரு தண்ணியில விட்டான்னு வச்சுங்களேன், அவனுக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் செலவு. ஆனா ஆட்டோ எடுத்துமே விட்டானுங்கன்னா மிஞ்சி போனால் இருபதாயிரம் இல்லை பத்தாயிரம் தான் செலவு. நாங்கள் அந்த ரிஸ்க்கும் எடுத்து தான் போகிறோம். என்ன நார்மலாக இரநூறுவா போகிறதுக்கு ஒரு ஐநூறுரூவா முந்நூறுரூவா கேட்குறோம், எக்ஸ்ட்ரா தான் கேட்குறோம். நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன், கேட்போம். எதனாலாம் தண்ணியில் போகிறோம், ஒரு பிரேக் லைனிங் போயிட்டாலே ஒரு வாட்டி மெக்கானிக் செட்டு போனால் ஒரு லைனிங் மாற்றுறதுக்கு எட்நூறுவா தொள்ளாயிரம் ரூபா.
சரி, அந்த எமர்ஜென்சில கேட்டா பரவாயில்லண்ணா, எப்பவுமே வந்துட்டு ஆல்மோஸ்ட்.
எப்பவுமே எல்லாம் கேட்க மாட்டாங்கம்மா. அது யார் சொல்றேன்ல,
ஆனா அது நீங்க கேட்க மாட்டீங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஒரு சில பேர் கேக்குறாங்க.
ஒரு சில பேர் கேட்கறாங்கன்னா அதான் சொல்றேன், ஓப்பனா சொல்ல போனா இந்த புதுசா வந்த பசங்க கேட்பாங்கம்மா, டிரைவிங்கே ஆட்டோவே நேசிச்சு ஓட்டுறவங்க அந்த தப்பு பண்ண மாட்டாங்கம்மா. எங்களுக்கும் ஒரு நியாய நீதி இருக்குதுமா. நாளைக்கு என் வீட்டு ஃபேமிலி இறங்கி நான் ஒரு வெளியில கிளம்பிட்டேன்பா, என் ஃபேமிலி இறங்கி ரோட்ல போகும்போது ஆட்டோ கேட்கும் போது அவங்களுக்கு அந்த வழி தெரியாதா? எனக்கு தெரியாது அந்த வழி. அப்ப எப்படி நாங்க கேட்போம்?
என் வீட்லயே மனுஷால் இருக்காங்கல்ல, உங்க வீட்டில் நீ எப்படி வந்து ஆட்டோ பிடிக்கிற அதே மாதிரி நாளைக்கு என் வீட்லயும் ஒரு ஆட்டோ பிடிக்க மாட்டாங்களா? நான் தொடர்ச்சி ஆட்டோ ஓட்டினே இருப்பேன், ஒரு உடம்பு சரியில்லை வீட்டில் படுக்க மாட்டேனா? ஒரு கடைக்கு போத்தி ஒரு மெடிக்கல் ஷாப் போத்தி எங்கள் வீட்டில் ஆட்டோ பிடிக்க மாட்டாங்களா? எப்படி அதெல்லாம் கேட்போம்? எல்லா டைமும் கேட்க மாட்டோம்.
சரி, இது என்னதான் நீங்க சொல்ல வரீங்க? இப்போ வந்துட்டு ஒரு சில பேர் இதுக்காக வந்துட்டு அதிகமாக காசு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஓலால புக் பண்ணாலும் சரி, இல்லை வந்துட்டு நம்ம நேராக போயிட்டு கேட்டாலும் சரி, ஒரு நூறுரூபா நூற்றம்பது ரூபா வருதுன்னா, இல்லை எனக்கு ஒரு இரநூறுபா கொடுங்க. ஏன்னா நான் ஒரு கிலோமீட்டருக்கே நூறுரூபா கொடுத்து வந்திருக்கிறேன்னா
ஒரு கிலோமீட்டருக்கு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா நீ வசதி தான் கொடுக்கறதுக்கு.
கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்கன்னா எப்படி ஒரு கிலோமீட்டருக்கு நூறுரூபா? மினிமம் ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா ஐம்பது ரூபானா கூட ஓகே, ஐம்பது ரூபானா ஓகே. ஒரு கிலோமீட்டர்
ஆனா ஒரு கிலோமீட்டருக்கு எழுபது ரூபா கூட அதிகமா இல்லைண்ணா.
எழுபது ரூபா அதிகம் தான்பா. எப்போ ஒன்றுமே இல்லை, மினிமம் நீ கணக்கு பண்ணிக்கோ, மினிமம் நாற்பது ரூபா கணக்கு பண்ணிக்கோ. ஒரு கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபா இருபத்தாறு ரூபா வச்சுக்கோ. அப்போ எழுபது ரூபா ஐம்பது ரூபா நீங்கள் விருப்பப்பட்டு கொடுக்குறது வேற. யாரையுமே வந்து நூறுரூபா கேட்கறது தப்பான விஷயம் தான்.
ஆனா அதுவே ஒரு நூறுரூபா கேட்கறது
அந்த விஷயம் தப்பான விஷயம் தான், நான் அதை ஏற்றுக்கிறேன்.
சூப்பர். நான் இந்த எபிசோட்ல வந்துட்டு உங்களோட கருத்தும் சரி, அதே மாதிரி ஆட்டோ ஓட்டுநர் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு சூப்பராக நம்ம நேர்காணலில் சொல்லி சொன்னீங்க. இன்னொரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்ண்ணா.